பற்றி படிக்கணும் அப்படின்னா ஜோசப் மர்ஃபியோட எல்லா புக்ஸும் நல்லாயிருக்கும். ஆழ்மனதின் அற்புத சக்தின்னு ஒரு புத்தகம் இருக்குது, சூப்பர் புக் இது, அது வாங்கி படிங்க. ஃபினான்ஸ் வேணுமா, ரிச் டேட் புவர் டேட் வாங்கி படிங்க. பணக்கார தந்தை ஏழை தந்தை, திங்க் அண்ட் க்ரோ ரிச் பற்றி சொல்லிட்டேன். ரகசியம் வாங்கி படிங்க. அப்புறம் காப்மேரோட நாலு புத்தகங்கள் இருக்குது. எண்ணங்களை மேம்படுத்துங்கள், பணக்காரன் ஆகிறது செல்வந்தராவது எப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து இதோ உதவின்னு ஒரு புத்தகம் இருக்குது. நினைத்தது எதுவானாலும் அதை அடைவது எப்படி. இந்த நாலு புத்தகமும் அட்டகாசமான புத்தகங்கள், இதை வாங்கி படிங்கன்னா படிங்க. எல்லாத்தையும் இப்போயே வாங்கி வச்சுக்கிறீங்க, சரியா? வாங்கி வைக்கிறதால ஒன்றும் இல்லை, ஒரு சாப்டர் படிக்கணும். முதல்ல இருக்கிற புத்தகத்தை எடுங்க, சரியா? எந்த புத்தகம் இப்போ உங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்கள், அதை ஃபோட்டோ எடுத்து போடுங்க. அதை வந்து எதை நீங்கள் படிக்கணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த ட்ரைனிங் ட்ரைனிங்க்கு ஓரியன்டாக இருக்க புக்கை நீங்கள் படிக்கும்போது இன்னும் உங்களுக்கு இந்த ட்ரைனிங் வந்து யூஸ்ஃபுல்லாக மாறும். அதுக்காக சொல்கிறேன். ப்ராக்டிக்கல் தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன் எல்லாமே ப்ராக்ட் நான் என்ன பண்ணணும் அதான் சொல்கிறேன். நைட்டு தூங்கும்போது அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் டு டுவெண்ட்டி மினிட்ஸாவது படிச்சுட்டு தூங்கணும். எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ புத்தகம் படிக்கணும், ரொம்ப நல்லது. லாஸ்ட் பாயிண்ட்டாக ஒன்று சொல்கிறேன், எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணும்போது நிறைய விஷயங்கள் மாறுது, உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வரும். உட்காந்து பார்க்குற வேலையாக இருந்துச்சுன்னா, ஒரு ஐடி மாதிரி இடத்துல இருந்தீங்கன்னா தயவு செய்து நிறைய நேரம் இந்த உடம்பை ஆக்டிவேட் பண்ணுங்கள். நிறைய இருக்கிறது இல்லை இப்போல்லாம் வந்து கிக் பண்ணுற ஸ்கூட்டர்ஸ் இல்லை, எலக்ட்ரிக் பட்டன் தான் எல்லாமே சொகுசாயிடுச்சு. இப்போ லிஃப்ட்டு தான், மாடிப்படியில் நடக்கிறது இல்லை. நம்ம உடம்பு வந்து எதுவும் பண்ணுறதில்ல. இப்படியே பண்ணுறதால தான் முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வருது. ஒரு வாக்கிங் போகிறதில்ல, எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, ஸ்ட்ரெஸ் ஆக. இதெல்லாம் ஸ்ட்ரெஸ் பஸ்டர், அதை சரி பண்ணுங்க, சரியா? இப்போ நான் முன்னாடி என்னென்ன சொன்னேன், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வாசிக்க ஆரம்பிங்க, அதுக்கான கிளாஸ் ஆரம்பிங்க, போய் கற்றுக்குங்க, நல்லாயிருக்கும். அது செம்மையாக இருக்கும். அது உங்களோட டேலண்ட் இன்னொரு ஸ்கில் அதிகமாகுது. சார் வரைக்கும் கற்றுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா உலகம் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது புக் படிங்கன்னு சொன்னேன். புக் படிக்கிறதுலாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும், எனக்கு அவ்வளோ ரசிக்கிறேன், நேசிக்கிறேன் நான். புத்தகங்கள் வந்து யார் கைவிட்டாலும் புத்தகங்கள் உங்களுக்கு கைவிடாது. நீங்கள் சரியாக படிச்சீங்கன்னா திங்க் அண்ட் க்ரோ ரிச்சே எவ்ரி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை படிக்க ஆரம்பிங்க. புதுசு புதுசான விஷயங்களை சொல்லித்தரும். ஆழ்மனதின் அற்புத சக்தி அப்படி தான். ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அதை வேறு மாதிரி மாற்றி விடும். மூணாவது விஷயம் சொன்னால் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் பண்ண முடியலையா, ஜிம்முக்கெல்லாம் போக முடியலையா, அட்லீஸ்ட் வாக்கிங்காவது போங்க, சரியா? இதை நீங்கள் டெய்லி பண்ணுங்கள், உங்கள் லைஃப் மாறும். ஸ்ட்ரெஸ்ஸோடையே இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. ஸ்ட்ரெஸ்லாம் ஒன்றுமே கிடையாது, அதை நம்ம நாமே இது பண்ணிக்கூடாது. ஸ்ட்ரெஸ் உண்மை தான், இல்லைன்னு சொல்லலை. அதை விட்டு வெளியில் வர விஷயங்களே நம்ம கற்றுக்கணும், சரியா? கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்களுடைய ஹாபி என்ன, உங்களுக்கு என்ன பிடிக்குது, உங்களோட ஹாபியை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இப்போ இந்த ட்ரைனிங் ஆரம்பிச்சுலேருந்து உங்களோட ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிருக்கா, என்னென்ன விஷயங்கள் பண்ணுறீங்க, டாஸ்க்கை சரியாக பண்ணுறீங்களா, இதை பற்றியான ஒரு ஃபீட்பேக் போடுங்க. பிரபஞ்சம் கூட்டத்தில் காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.